ஒற்றியோம் நம சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாடு இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இரையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையிலை தவனறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமலை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று அவிநாசி பழங்கரை பெரியநாச்சியம்மன் கோயில் ஆண்டு விழா திருரிய தமிழாலே நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாய்கணகத்திரடே போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் உள்வாங்கிக் கொள்கின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்